வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு. இன்றைக்கி எந்த எந்த பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா அப்படின்றதையும் அதை பற்றின விவரத்தையும் நம்ம இப்போது இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிரகஸ்பதி என்று தேவர்களால் அழைக்கப்படும் ராஜ கிரகமான குரு பகவான் தனுசு ராசிக்கும் மோட்சத்தை தரும் பன்னிரெண்டாம் பாவகமான மீன ராசிக்கும் அதிபதியாக விளங்குறாரு. குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுறதுல இருந்து அது எந்த அளவுக்கு உண்மை என்பதை இனி வர வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக குரு பகவான் தான் அமர் தான் அமர்ந்த இடத்தில் இருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் வீடுகளை பார்வை செய்து பலன்களை வழங்குவார். குரு பார்வைக்கும் பார்வையால் ஜாதகருக்கும் நன்மை பெறும் நடைபெறுமா அல்லது தீமை நடைபெறுமா என்று நிர்ணயம் செய்வது அவசியம். குரு பார்வை என்பது ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது பதினொன்றாம் வீடுகளில் அமர்ந்து ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது பதினொன்றாம் வீடுகளை பார்வை செய்யும் பொழுது மட்டுமே கோடி நன்மையை தரும். மேலும் இரண்டு நான்கு ஆறு ஏழு எட்டு பத்து பன்னிரெண்டாம் பாவகங்களை பார்க்கும் குரு பகவான் இதே எண்களில் பன்னிரெண்டாம் பாவங்க பாவகங்களுக்கு நன்மையை செய்யவும் வாய்ப்பு கிடையாது. குரு வட்டமான மேஷம், சிம்மம், தனுசு ராசிகள் ஒருவரின் லக்கினத்திற்கு திரிகோண வீடுகளாக ஒன்று ஐந்து ஒன்பது அமைந்து அந்த வீட்டில் குரு பகவான் அமர்ந்தால் அந்த ஜாதகருக்கு தான் அமர்ந்த நிலையில் இருந்தும் குரு பார்வை என்ற அமைப்பில் இருந்தும் நூறு சதவீதம் நன்மைகளை அந்த ஜாதகருக்கு வாரி வழங்குவார். மேலும் குரு பார்க்க கோடி நன்மை எனும் வாசகம் மேற்கண்ட அமைப்பை பெற்ற ஜாதகருக்கு நூறு சதவீதம் பொருத்தமாகவே அமையும். மேஷத்தில் குரு பகவான் அமர்ந்து மேஷம் சுய ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவக நிலையை பெற்றால் இராணுவம், காவல்துறை, நீதித்துறை போன்றவற்றில் சிறந்து விளங்கும் தன்மையை தரும். மேஷத்தில் குரு பகவானின் செயல்திறன் என்பது மிகவும் அபரிவிதமான வல்லமையை பெற்றிருக்கும். அதிகார தோரணையையும் அடக்கியாளும் யோகமும் பெறுவார்கள். சிம்மத்தில் குரு பகவான் அமர்ந்து சிம்மம் சுய ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவக நிலையை பெற்றால் ஜாதகரின் அறிவுத்திறன் பிரகாசிக்கும். பல ஆன்மீக நெறிகளை மக்களுக்கு போதிக்கும் வல்லமையும் உலகிற்கு சமாதானத்தை ஏற்படுத்தும் யோகமும் பெற்றவர்கள். மருத்துவத்துறை, ஆன்மீகம், மனநலம், ஜீவகாருண்ய யோகம் போன்றவற்றில் வெற்றி பெறுவார்கள். தனுசுவில் குரு பகவான் அமர்ந்து தனுசு சுய ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவக நிலையை பெற்றால் புதுமை விரும்பியாகவும் சிந்தித்து செயலாற்றும் யோகத்தை பெற்றவர்களாகவும் மற்றவர்களின் அறிவு தாக்கத்தை தணிப்பவர்களாக இவர்கள் இருப்பார்கள். நன்றி.